வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, FUTU ட்ரேடிங்கில் என்னுடைய இரண்டாவது வருமான ஆதாரம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த FUTU trading நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்னுடைய சேலரி ரெக்வஸ்ட் பார்த்திங்கன்னா 4000 ரூபா கொடுத்துருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இன்றைக்கி டேட் வந்து 6/5/2024. 4000 ரூபா ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். டிடக்ஷன் போக 3200 ரூபா என்னுடைய வங்கி கணக்குக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த FU trading நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா 1100 ரூபா என்னுடைய டெய்லி சேலரி. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய டீமில் வந்து கிட்டத்தட்ட 76 பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? 3 லெவலில். இந்த நிறுவனம் வந்து ஸ்டார்ட் பண்ணது 1/5/2024, மே 1 தொழிலாளர் தினத்தன்னைக்கு தான் இதில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்றைக்கி தேதி 6. ஓகேங்களா? அந்த 6 நாளில் கிட்டத்தட்ட 76 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த கம்பெனியில் எந்த அளவு ப்ராஃபிட் கொடுக்குறாங்க அப்படின்னு பாருங்கள். ஓகேங்களா? இதில் வந்து நம்ம கீழே 50 பேர் வரும்போது நமக்கு தினசரி சேலரியாக கிட்டத்தட்ட 1100 ரூபா கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டைம் ரிவார்டாக 1500 ரூபா கிடைக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு நான் ஜாயின் பண்ணி மூணாவது நாள் வந்து எனக்கு கீழே 20 பேர் ஜாயின் பண்ணாங்க. எனக்கு டெய்லி சேலரி 500 ரூபா வந்தது. ஜஸ்ட்டு 2 நாள் கழித்து வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நேற்று வந்து என்னுடைய செகண்ட் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 52 பேர் வந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 76 பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் என்னோடய டெய்லி சேலரி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1100 ரூபா ப்ளஸ் 1500 ரூபா எனக்கு வேலெட்டில் வந்தது. ஓகேங்களா? பேமெண்ட்லாம் வேறு லெவலில் கொடுத்துட்ருக்காங்க. கொஞ்ச நேரத்துலலாம் பேமெண்ட் வந்துடுது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் ட்ரேடிங் பண்ண ப்ராஃபிட் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இன்றைக்கி என்னுடைய பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2273 ரூபா இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டெய்லி சேலரி 1100 ரூபா. ட்ரேடிங் ப்ராஃபிட் வந்து ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ட்ரேடிங் லாக் அப்படின்ற இடத்துக்கு போனால் நமக்கு தெரியும். இன்றைக்கி வந்து டேட் வந்து பார்த்திங்கன்னா 6. ஓகேங்களா? 6/5/2024. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 128 ரூபா கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நேற்று ட்ரேட் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா 277 ரூபா. இன்றைக்கி வந்து நான் 4000 ரூபா விட்ராவல் கொடுத்ததால எனக்கு டெய்லி அமௌண்ட் குறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு மேலே தான் விட்ராவல் கொடுத்து எடுத்துருங்க. போட்ட பைசாவை எடுத்துகிட்டு அதுக்கு மேற்கொண்டு ஓரளவு நல்ல அமௌண்ட் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஹோல்டு பண்ணி வைக்கலாம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச மினிமம் மேலே இருந்தால் விட்ராவல் பண்ணி எடுத்துருங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பேமெண்ட்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. கஸ்டமர் சப்போர்ட் வந்து வாட்ஸ்அப்பில் பக்காவாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. சரிங்களா? ஒன்றுமே கிடையாது. இதில் எப்படி ட்ரேட் பண்ணணுன்ட்டு எல்லா டீட்டெயிலும் வீடியோ போட்டிருக்கேன். ஒரு நாளைக்கு ஜஸ்ட்டு நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது ஒரு 500 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். 500 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1200 ரூபா வருதுன்னா இது எடுத்து நான் ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சீரியஸாக பண்ணிகிட்ருக்கேன். FUTU ட்ரேடிங்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.